தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்க்கலாம். திருப்பரங்குன்றம், சூலூர், ஒட்டப்பிடாரம் ஆகிய 3 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்த தயார் என தேர்தல் ஆணையர் தெரிவித்துள்ளார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம், சூலூர், ஒட்டப்பிடாரம் ஆகிய 3 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்த தயார் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்டு பெறலாம். நெப்போலியன், திருப்பரங்குன்றம், சூலூர், ஒட்டப்பிடாரம் இந்த 3 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்த தயார் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, அதாவது தற்பொழுது வருகின்ற 18ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடன் 18 தொகுதிகளுக்கான சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெற இருக்கிறது. ஆனால் 3 தொகுதிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூலூர், ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட இந்த 3 தொகுதிகளை பொறுத்தவரை தேர்தல் தமிழக தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை இங்கு தேர்தல் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ சற்று முன்னர் செய்தியாளருக்கு அவர் கொடுத்த தகவல் என்னவென்றால், இந்த 3 தொகுதிகளும் 18 தொகுதிகளுடன் சேர்ந்து தேர்தல் ஒருவேளை நடக்கும் ஆனால் அதற்கான ஏற்பாடுகள், அதற்காக தேவையான எல்லா விதமான ஆயத்தங்களும் தாங்கள் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் இவை யாவும் சரி செய்யப்பட்டு ஒருவேளை இந்திய தேர்தல் ஆணையம், அதாவது தலைமை இடத்திலிருந்து அவர்களுக்கு அறிவிப்பு வரும் பட்சத்தில் இந்த தேர்தலை அவர்கள் நடத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை தான் அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் உறுதியாக இந்திய தேர்தல் ஆணையம் இந்த 3 தொகுதிகளில் தற்பொழுது தேர்தல் நடத்தலாம் என்ற ஒரு அறிவிப்பை கொடுப்பார்களா என்றால் அதை பற்றி தன்னால் முழுமையான விவரங்கள் எதுவும் சொல்ல முடியாது என்ற விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் நமக்கு கிடைத்திருக்க தகவல் படி இந்த 3 தொகுதிகளில் ஒருவேளை தேர்தல் இடைத்தேர்தலை சட்டமன்ற இடைத்தேர்தலை நடத்த வேண்டும் என்றால் அதற்கான ஆயத்தம் தமிழக தலைமை தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் யாவும் தங்களிடம் தயாராக இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். சிவசங்கரி.